السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله. قال الله تبارك وتعالى إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் ரமலானுடைய நோன்புகளில் இருபத்தி நான்கு நோன்புகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவர்களாக இருபத்தி ஐந்தாவது நோன்பிற்காக வேண்டி தராவீஹ் தொழுகை தொழுது விட்டு குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் சூரா நூஹு வரை இருபத்தி எட்டரை ஜுசுக்கள் வரை நிறைவு செய்துள்ளோம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒன்றரை ஜுசுக்கள் இருக்கின்றது. அதையும் அல்லாஹு தஆலா பரிபூர்ணமாக இந்த ஆண்டும் நிறைவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா கியாமத்து நாள் வரைக்கும் குர்ஆனுடைய தொடர்போடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இன்றைய ஓதப்பட்ட சூரா அல் கலம், நூன் வல் கலம்னு வரும். நூன் அர்த்த நூன் அதுக்கு அர்த்தம் கிடையாது. நூனுக்கு அர்த்தம் சேர்த்து வார்த்தையை சேர்ந்து வந்தா அர்த்தம் வரும். இங்க அல்லாஹு தஆலா சூரா நூன் அப்படின்னு சூரா கலம், நூன் வல் கலமி, இந்த சூறாவினுடைய பேர் கலம். கலம் என்று கலம், கலம் காஃப், சாதா காஃப் வேற காஃப். கலம் என்று சொன்னா பேனா, கல கலம் என்று சொன்னா என்னது? பேனா. கலம் என்று சொன்னால் பேச்சு, கலாம் பேச்சு. அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இந்த சூரத்துல் கலமிலே ஒரு அழகான ஒரு சம்பவத்தை கூறுகின்றான். இன்னா பலவுனா கமா பலவுனா அஸ்ஹாபல் ஜன்ன, நிச்சயமா நாம் தோட்டக்காரர்களை சோதித்தோம் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். தோட்டக்காரர்கள் அஸ்ஹாபுல் ஜன்னா. இந்த தோட்டக்காரர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது யமன் தேசத்தினுடைய ஒரு பகுதி, ஒரு தோட்டம். இந்த இவருக்கு நிறைய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், ஆண் வாரிசு அதிகமா அல்லாஹ் கொடுத்திருந்தான். இவருக்கு அல்லாஹு தாலா இந்த தோட்டக்காரருக்கு பேரித்தம்பழ தோட்டங்கள், ஒரு ஒரு சிண்டு ரெண்டு சிண்டு இல்லை, மூணு சிண்டு இல்லை, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் அளவுக்கு பெருந்தோட்டம். அந்த பேரித்தம்பழத்தினுடைய அறுவடை தினத்துல இவரோட இவரு இவருடைய பிள்ளைகள்லாம் போவாங்க. அதோட சேர்த்து ஏழை மக்கள், மிஸ்கீன்கள், மிஸ்கீன் எல்லோரும் போவாங்க. போன பிறகு தோட்டத்தினுடைய பழங்கள் எல்லாம் அறுவடை செய்யப்படும். செய்த பிறகு இவருடைய உயர்ந்த மனசு இருக்கின்றதல்லவா, நல்ல குணம், அந்த உயர்ந்த மனசு, இவர் முதல்ல ஏழைகளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவார். இருக்கிறத முக்கால் பகுதி கொடுத்துருவாரு. மீதி இருக்க கொஞ்சம் தனக்கும் கொஞ்சம் வியாபாரம், அப்படியே கொஞ்சம் முதலீடு ஏதாவது பண்ணுவார். இந்த பிள்ளைங்க பார்த்துட்டே இருக்குங்க, என்னடா இது, எதையுமே வைக்காம வருஷம் வருஷம் இப்படியே கொடுத்துருந்தா, ஆறு மாசம் ஒரு தடவை தோட்டத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் எல்லாம் ஏழைக்கே கொடுத்துருந்தா நம்ம என்னைக்கு நமக்கு வந்து பிற்காலத்துக்கு வேணுமே அப்படின்னு இந்த பசங்க என்ன பண்ணிட்டாங்க, இவர் என்ன, இவர் தான் சைனிங் அத்தாரிட்டி. பொதுவாக வந்து சைனிங் அத்தாரிட்டி வீட்டில் அத்தாக்கு இருந்தால் முடிஞ்சு போச்சு. பொதுவாக ஏழையினுடைய தந்தைக்கும் பணக்கார தந்தைக்கும் வித்தியாசம் இருக்கு. பணம் இருக்குதுன்னு சொன்னா யாருக்கும் வச்சுக்காதீங்க, அப்படி யாரும் நொதுப்பி அப்படியே இல்லைண்ணா. நம்ம மக நம்ம மகள்லாம் யாரும் இல்லை, நம்ம ஊர் மக்கள் யாருமே இல்லை, அல்லாஹ் காப்பாற்றும். அந்த சம்பவத்தினுடைய அடிப்படை விஷயத்தை வச்சு நான் சொல்றேன். அல்லாஹ் சைனிங் அத்தாரிட்டி தந்தைகிட்ட இருந்துன்னு சொன்னா நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை, இவர் எப்படா கபருக்கு போவாரு அப்படின்னு நினைப்பேன். அது போல தான் அந்த பிள்ளைங்க என்ன ஆச்சு சொன்னா, ஏழை தந்தை கூட அத்தா நல்லா இருக்கணும், எங்க அத்தா கஷ்டப்பட்டாரு, உழைச்சாரு, அப்படி பண்ணாரு இப்படின்னு சொன்னாரு பிள்ளைங்க நினைப்பாங்க. ஆனா பணக்காருடைய பிள்ளைகள் பணம் நம்ம கைக்கு வரலையே, எப்படா வரும், எப்படா சொத்து நம்ம கைக்கு வரும், நம்ம எப்படா பைக் வாங்குவோம், கார் வாங்குவோம், ஆடம்பரமா போவோம் அப்படின்னு பிள்ளைங்க நினைப்பாங்க. அதுபோல் அந்த அஸ்ஹாபுல் ஜன் அந்த தோட்டக்காரனுடைய பிள்ளைங்க ஒண்ணு மௌத்து வந்தது அல்ல மௌத்தாக்குனான்னு தெரியல, ஏதோ ஒண்ணு. ஆக மொத்தம் அவரு கபருக்கு அல்லாஹ்வுடைய அழைப்பு ஏற்று போயிட்டார். இவங்க பார்த்தாங்க, இன்னா பலவுனா கமா பலவுனா அஸ்ஹாபுல் ஜன்னா இதா கஸமு மின் இது இதா கஸமு லிஸ்ரி முன்னஹ முஸ்பிஹீன் வலா யஸ்தஸ்னூன். காலையில நம்ம போனோம், ஃபர்ஸ்ட் தோட்டத்துக்கு போகணும், இந்த ஏழைங்க யாருமே வரக்கூடாது, இந்த ஏழைங்க யாரும் என்ன செய்யக்கூடாது, வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பசங்கெல்லாம் முடிவு பண்ணாங்க. முடிவு பண்ணிட்டு காலையில அதிகாலையிலே விடியற் காலையில மக்கள்லாம் ஏழைகளை ஏந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஊர்க்காரங்களாம் வரத்துக்கு முன்னாடி தோட்டத்துக்கு போறாங்க. போன உடனே பத்தாப் ஆலிகா தாய் போத்தும் ஒரு புயல் காற்றோ அல்லது மலக்கோ அல்லது வேற சூறாவளி காற்றோ ஏதோ தோட்டமே முடிச்சு கருப்பா கருப்பு. அந்த இந்த பைக்கோல் இருக்குல்ல, மெல்லப்பட்ட அழிக்கப்பட்ட அந்த நெருப்பால் உருக்கப்பட்டது போல் ஆகிவிட்டுச்சு தோட்டம். இது ஒருக்கா நம்ம தோட்டமா இருக்குமோ, இல்லை இல்லை நம்ம தோட்டமா இருக்காது, இல்லை வேற ஏதோ மாறி வந்துட்டோமா அப்படின்னு ஊருக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. கடைசி நம்ம தோட்டம் தான். அல்லாஹ் அக்பர். அப்பயே சொன்னல இல்லை, இந்த பொதுவாக வந்து தப்பு செய்ய ஒரு தப்பு நடக்கும்போது சொல்ல மாட்டாங்க. தப்புலாம் தப்பு செஞ்ச பிறகு தான் நீ தான் காரணம், நீ தான் காரணம்னு சின்ன புள்ளத்தனமா சொல்லுவாங்க. பொதுவாக மனித இயல்பு அது. தப்பு நடக்கும்போது இது தவறு, நம்ம செய்யக்கூடாது விளைக்கணும். தப்பு ஒருத்தன் பார்த்துட்டு நான் அப்பயே சொல்லலாம்னு நினைச்சேன், அப்பயே சொன்னேன், நான் இதான் வேணான்னு சொன்னேன், ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்காம இருக்கக்கூடாது, நல்லது அவங்க செய்யணும்னு நான் சொன்னேன். இப்போ போச்சா என்ன என்ன அவங்க கால அவசரம் அளவுக்கு லௌலா துசப்பிஹூன், ஒருவருக்கும் நம்ம மகருமா ஆக்கியப்பட்டு விட்டோம், இதெல்லாம் நமக்கு கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுது புலம்புவாங்க. அல்லாஹு ஜல்லஷானு வத்தால இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு முதல் படிப்பினை என்னவென்று சொன்னால், பெற்றோர்கள் செய்யக்கூடிய நற்காரியத்தை பிள்ளைகள் தொடர்ந்து செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். பொதுவாக தான தர்மம் இருக்கின்றதல்லவா, அதுக்கு அழிவே கிடையாது. எங்கே தான தர்மம் நிப்பாட்டப்படுமோ அங்கே அழிவு இருக்கிறது. அத்தா கொடுத்துட்டு இருந்தா நான் கொடுக்க மாட்டேன், ஏன் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான்னு சொன்னா அந்த செல்வம் முடிஞ்சு போச்சு. அவரு கொடுத்தாருங்க, நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் அந்த சொத்தை வீண் விரயங்களுக்கும் செலவு செய்து அனாதைகளுக்கு கொடுக்காமல், ஏழைகளுக்கு கொடுக்காமல், அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யாமல் இருந்தார்கள் சொன்னால் தான தர்மத்தை நிற்பாட்டம் விடும்போது அல்லாஹ் அந்த பிள்ளைகள் வாரிசுகள் அவர்கள் சொத்துக்கள் இல்லாமல் அவர்களுக்கு ஏழையாக ஆக்கப்படுவார்கள் என்பது இந்த வசனத்தினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இரண்டாவது, பெற்றோர்கள் செய்யக்கூடியதை தொடர்ந்து செய்ய வேண்டும் பிள்ளைகள். அதிலே அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான், அதிலே செழிப்பை வைத்திருக்கின்றான், அல்லாஹு தஆலா அதிலே வளர்ச்சி வைத்திருக்கின்றான். பிள்ளைகள் பெற்றோர்கள் என்னையெல்லாம் செய்தார்களோ, உறவுகளுக்கு ஆதரித்தார்களா, நாமும் செய்ய வேண்டும். பெற்றோர்கள் யாரெல்லாம் மதித்தார்களோ பிள்ளைகள் அதுபோல் அவர்களை மதிக்க வேண்டும். ஹதீஸில் வருகிறது, பெற்றோர்கள் இறந்துவிட்ட பெற்றோர்கள் அவர்களுக்காக வேண்டி அவர்கள் யாரெல்லாம் நட்பு கொண்டார்களோ அவர்களோடு நட்பு கொள்வது நன்மைகள். ஹதீஸில் வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோர்கள் செய்யக்கூடியது அவர்களுக்கு பிறகு பிள்ளைகள் செய்யும் பொழுது அவர்களுக்கு நன்மைகளாக இருக்கின்றது. அவர்களுக்கு இன்னும் மேற்கொண்டு பிள்ளைகளுடைய துஆக்கள், இன்னொரு பக்கம் தர்மங்கள் எல்லாம் பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளாக வரும். அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்கள் ஆகுவார்கள். இவர்களுக்கு பிறகு இவர்களுடைய சந்ததிகள் செய்வார்கள் என்பதை இந்த சம்பவத்தினுடைய படிப்பினையாக இருக்கிறது. எனவே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த சமூகத்தினுடைய தான தர்மங்கள் செய்ய வேண்டும். தர்மம் என்பது அல்லாஹு தஆலா அதில் குறை ஏற்படுத்த மாட்டான். வீண் விரயம் செய்யக்கூடாது. கல்யாணமா காட்சியா தாம் தூம்லாம் செலவு பண்ண, அப்ப அன்னைக்கு மட்டும் என்ன பண்றது, ஆயிரக்கணக்கான ஊருக்கே விருந்தணும் அப்படிலாம் இல்லை, ஏதோ அதுக்குன்னு ஏழைகளை கூப்பிடணும். ஏழைகள் எளியோர்கள், நம்ம ஏழைகளை கூப்பிடணும். அந்த ஒரு படிப்பினை இந்த சம்பவத்தின் மூலமாக மூன்றாவதாக இருக்கின்றது. ஏழைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏழைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே கூறி காட்டியிருக்கின்றான். எனவே அப்படிப்பட்ட நல்லோர்களாக அல்லாஹு தாலா தான தர்மத்தை அதிகமாக செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கியல்வானாக.